நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். V3 தோழமைகள் YouTube சேனலில் போடக்கூடிய வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் பார்க்கலாம், இல்லைன்னா உங்களுடைய நேரத்தை பயனுள்ள வகையில் வேறு எதுக்காச்சும் பயன்படுத்துங்க அப்படின்றத இதன் மூலிமா சொல்லிக்கிறேன். இன்று ஒரு தகவல் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு ஊரில் ஒரு நபர் இருக்கார். அவர்கிட்ட ஒரு பைசா கூட காசு இல்லை. ஒரு 100 ரூபா காசு இருந்துச்சு அப்படின்னு சொன்னால் அதை வச்சு நான் பெரிய ஆளாக மாறிடுவேன் அப்படின்ற ஒரு எண்ணத்தை அவருக்குள்ளார வளர்த்துக்கிறாரு. ஸோ அதுக்காக ஊரில் இருக்கிற எல்லா மக்கள்கிட்டையும் போய் கேட்குறாரு, ஒரு 100 ரூபா இருந்தால் கொடுங்க அப்படின்னு சொல்லிட்டு. யாரும் கொடுக்க முன் வரல. அவங்க சொந்த பந்தம் நண்பர்கள் எல்லாத்துக்கிட்டையும் கேட்குறாரு. யாருமே அந்த 100 ரூபாயை கொடுக்கறதுக்கு முன் வரல. யோசனை பண்ணி பார்க்குறாரு, என்ன பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு. சரி, நம்மளை படைச்சது இறைவன் தானே, சரி அவர்கிட்டயே முறையிடுவோம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு லெட்டரை வாங்குறார். லெட்டரை வாங்கி அதில் வந்து எழுத ஆரம்பிக்கிறார். அன்புள்ள இறைவா, என்னை படைச்சது நீ தானே, எனக்கு இப்படி ஒரு இக்கட்டான சூழலை கொடுத்துருக்கீங்க, எனக்கு ஒரு 100 ரூபா நீங்கள் அனுப்பிவிட்டீங்க அப்படின்னு சொன்னால் அதை வச்சு நான் வாழ்க்கையில் பெரிய ஆளாக மாறிடுவேன், அதனால் எனக்கு அந்த 100 ரூபாயை நீங்கள் அனுப்பிச்சி கொடுத்தா நல்லாயிருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு இப்படிக்கு தங்கள் அன்புள்ள அப்படின்னு சொல்லிட்டு அவருடைய பேர் எழுதுறாரு. அதுக்கப்புறமா அவருடைய அட்ரஸ் எல்லாம் எழுதி ஒட்டிடுறாரு. அதுக்கப்புறமா மேலே வந்து இறைவனோட அட்ரஸ் எழுதணும் இல்லையா, மேலே வந்து இறைவன் பெறுநர் அப்படின்னு போடுறாரு. அதுக்கப்புறமா அவருடைய தெரு ஊரெல்லாம் எதுவும் தெரியல. யோசனை பண்ணுறாரு, எல்லாருடைய அட்ரஸும் தெரிஞ்சவங்க போஸ்ட் மாஸ்டர் தான், அதனால் அவருக்கு தான் அட்ரஸ் தெரியும்னு சொல்லிட்டு இறைவன் அப்படின்னு போட்டு கீழே கேர் ஆஃப் போஸ்ட் மாஸ்டர் அப்படின்னு எழுதிட்டு அதை கொண்டு போய் போஸ்ட் பாக்ஸில் போட்டுறாரு. அடுத்த நாள் போஸ்ட் மாஸ்டர் வராரு, அந்த லெட்டரை எடுக்கிறாரு. டெலிவரி பண்ண பார்க்கும் பொழுது இறைவன் மட்டும்தான் இருக்குது டூ அட்ரஸில், கீழே கேர் ஆஃப் போஸ்ட்மேன் அப்படின்னு இருக்குது. இதை பார்த்துட்டு அவர் அந்த லெட்டரை பிரித்து படிக்கிறாரு. படித்த உடனே அதில் இந்த நபர் எழுதின வாக்கியங்கள்லாம் பார்த்துட்டு ஏதோ ஒரு அப்ராணி எழுதியிருக்காரு, சரி அதுக்கு உண்டான உதவியை நாமளே செஞ்சிடலாமே அப்படின்னு சொல்லிட்டு ஆஃபீஸுக்கு போகிறாரு. போயிட்டு இந்த லெட்டரை பிரித்து எல்லார் முன்னாடியும் படித்து காமிக்கிறாரு. ஸோ எல்லாராலையும் என்ன உதவி முடியுமோ அதை கொடுங்க அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாரு. ஸோ எல்லோரும் அவங்களால முடிஞ்ச காசெல்லாம் கொடுக்குறாங்க. ஒரு 90 ரூபாய் சேருது. உடனே இவர் அந்த 90 ரூபாயை வந்து மணி ஆர்டர் மூலிமா வந்து இந்த நபருக்கு அனுப்பி வைக்கிறார். அந்த சார்ஜஸ் எல்லாம் கூட அந்த போஸ்ட்மேனே ஏற்றுக்கிறாரு. உடனே அந்த மணி ஆர்டரு லெட்டர் மூலிமா அந்த நபருக்கு போய் சென்றடையுது. உடனே அந்த லெட்டரை வாங்கி பிரித்து பார்க்குறாரு. அதில் 90 ரூபா இருக்குது. எடுத்துக்கிட்டு ரொம்ப சந்தோஷம், பரவாயில்ல, இறைவன் நம்மளுடைய கோரிக்கையை ஏற்று நமக்கு ஒரு 90 ரூபா அனுப்பிச்சிருக்கிறாரே அப்படின்னு சொல்லிட்டு அவருக்கு உடனே நன்றி சொல்லணும் இல்லையா அப்படின்னு சொல்லிட்டு மறுபடியும் இன்னொரு லெட்டரை வாங்குறாரு. உடனே அந்த லெட்டரில், அன்புள்ள இறைவா, நீங்கள் கொடுத்த அந்த 90 ரூபா எனக்கு வந்து சேர்ந்துருச்சு, ரொம்ப சந்தோஷம், என்னுடைய கோரிக்கை நீங்கள் நிறைவேற்றிட்டீங்க. ஆனால் இனிமேல் நீங்கள் கொடுக்கும்போது எனக்கு போஸ்ட்மேன் மூலிமா கொடுத்து அனுப்பாதீங்க, ஏன்னா அவர் 10 ரூபா கமிஷன் பிடிச்சிக்கிட்டாரு, நீங்கள் கொடுத்தது 100 ரூபா தான் இருக்கும், ஆனால் 10 ரூபாயை போஸ்ட்மேன் எடுத்துக்கிட்டு எனக்கு 90 ரூபா தான் கொடுத்தாரு, அதனால் இனிமேல் நீங்கள் வந்து நேரடியாகவே எனக்கு கொடுத்துருங்க அப்படின்னு சொல்லிட்டு லெட்ரு எழுதி மறுபடியும் போஸ்ட் பாக்ஸில் போட்டுறாரு. அடுத்த நாள் மறுபடியும் அந்த போஸ்ட்மேனை வந்து எடுத்து பார்க்குறாரு. மறுபடியும் சேம் அதே லெட்டர், அந்த லெட்டரை பிரித்து படிக்கிறாரு. அதில் எழுதியிருந்த இந்த வாக்கியங்கள்லாம் பார்த்துட்டு அவர் ரொம்ப அதிர்ச்சி அடைஞ்சிடறாரு. நம்ம ஒருத்தருக்கு உதவி செஞ்சோம், பட்டு நம்மள ஒருத்தன் இந்த மாதிரி சொல்லிட்டானே அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப மன வருத்தத்தோட ஆஃபீஸுக்கு போகிறாரு. ஸோ இந்த கதையின் மூலிமா நம்ம என்ன தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு சொன்னால், நமக்கு ஒரு நபர் உதவி செஞ்சார், அதை 1 ரூபாயாக இருந்தாலும் சரி 100 ரூபாயாக இருந்தாலும் சரி, உதவின்னு ஒன்று செஞ்சாலே அதை மதிப்பது தான் உண்மையான மாண்பு அப்படின்றத இதன் மூலிமா நாம் தெரிஞ்சுக்கலாம். அடுத்ததாக myv3ads இன்றைக்கு உண்டான தகவல் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, எல்லாரும் எதிர்பார்க்குற மாதிரி பெருசான ஒரு அப்டேட் எதுவும் கிடையாது. 13ஆம் தேதி 70 டைரக்டர்களுக்கு உண்டான பெயில் கிடைக்கும் அப்படின்ற மாதிரி நிறையா நபர்கள் எதிர்பார்த்துருக்கலாம். கோர்ட்டில் என்ன சொல்லுவாங்க ஏது சொல்லுவாங்க அப்படின்னு சொல்லிட்டு. அதுக்கப்புறமா அந்த ஹியரிங் டேட்டு 18ஆம் தேதி தள்ளி வச்சுட்டாங்க. அதுக்கு என்ன காரணமாக இருக்கும் அப்படின்னு யாருக்குமே தெரியாது. அங்கே என்ன சொல்லி அந்த ஹியரிங்கை அடுத்த டேட்டுக்கு தள்ளி வச்சாங்க அப்படின்னு தெரியாது. ஸோ 18ஆம் தேதி என்ன தீர்ப்பு வரும் அப்படின்றது இங்கே யாருக்குமே தெரியாது. எல்லாமே ஒரு வெப்சைட் மூலிமா நம்ம தெரிஞ்சுக்கிறோம் அந்த கோர்ட்டு கேஸினுடைய விவரங்கள் என்ன, எப்போ வந்து அடுத்த ஹியரிங் அப்படின்னு சொல்லிட்டு. பட் அந்த கோர்ட்டில் நடக்கக்கூடிய ஆர்கியூமெண்ட்டோ அல்லது எதுக்காக தள்ளி வைக்கிறாங்க அப்படின்றதோ இது வரைக்கும் தெரியல. myv3ads யாருமே பேசுகிற மாதிரி ஒன்றும் தெரியல. ஏன் அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா, Court, EOW இவங்க 2 பேரும் என்ன தீர்ப்பு கொடுக்குறாங்க அப்படின்றதன் அடிப்படையில் தான் MD பேசுவார் அப்படின்ற மாதிரி சொல்லப்படுது. அதே மாதிரி உறுப்பினர்கள் எதிர்பார்க்கக்கூடிய ஒரு நல்ல விஷயம் நடப்பது யார் கையில் இருக்குதுன்னு பார்த்தீங்கன்னா, court, EOW and myv3ads MD இவங்க 3 பேர் கையில் தான் இருக்குது. மக்கள் எதிர்பார்க்கக்கூடிய அந்த நல்ல விஷயங்கள் எப்போ நடக்கும், எப்போ பண்ணலாம், எப்படி பண்ணலாம் அப்படின்ற விஷயங்களெல்லாம் இந்த 3 பேர்த்துக்குள்ளார தான் நடக்கும். ஸோ அவங்க ஒரு நல்ல முடிவுகள் கொடுக்கும் வரை நம்ம வெயிட் பண்ணி பார்க்குறத தவிர வேறு வழியே இல்லை அப்படின்ற ஒரு சூழல் தான் நாம் எல்லாருமே இன்றைக்கி இருக்கிறோம். ஸோ அந்த மாதிரியான நல்ல சூழல் எப்போ வரும் அப்படின்றத கூடிய விரைவில் myv3ads நிறுவனம் அறிவித்தா எல்லாரும் சந்தோஷப்படுவாங்க அப்படின்றதும் இதன் மூலிமா சொல்லிக்கலாம். மீண்டும் அடுத்த ஒரு தகவலுடன் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.